டைரக்டர் லோகேஷ் கனகராஜோடைய டைரக்ஷனில் நம்ம super star Rajinikanth sir, Aamir Khan, Nagarjuna, Sathyaraj, Shruti Haasan போன்ற பல நட்சத்திரங்களோட நடிப்பில் coolie படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. அண்ட் எல்லோருமே வந்து ஷௌபினுடைய கேரக்டரை வந்து ரொம்பவே பாராட்டுறாங்க. அவருடைய நடிப்பு திறமை ரொம்பவே அழகாக வெளிப்படுத்தியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் ஓவராலாக வந்து பப்ளிக்கோடைய ஒப்பீனியன் படி இந்த வீடியோ வந்து நம்ம வெளியிடுறோம். பப்ளிக்கோட ஒப்பீனியன் படி வந்து கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் வந்து ரொம்பவே மாசாக இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரியும், செகண்ட் ஆஃப் வந்து ரொம்பவே ஆவரேஜாக இருக்குது. செகண்ட் ஆஃப் ஆல் அந்த கொஞ்சம் அப்படியே லேகாக இழுத்துட்டு போகிறதால கிளைமேக்ஸில் கொஞ்சம் பிடிச்சிட்டாங்க. பட் இருந்தாலும் கொஞ்சம் அப்படியே ஆவரேஜாக இருக்கிறதால ஹோல் மூவியும் வந்து ஆவரேஜ் ஃபீலிங் தான் வந்து கொடுக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்து தான் ரசிகர்கள் மத்தியில் இருக்குது. பட் அந்த பிஜிஎம், நம்ம தலைவரோட மாசு, அந்த ஒரு ஸ்டைலு அதெல்லாம் குறையவே இல்லை. பட் ஆனால் லோக்கியோடைய டைரக்ஷன், அந்த ஒரு த கதை அம்சம் அப்படின்னு வந்து பார்க்கக்குள்ள ஓரளவு கொஞ்சம் ஆவரேஜாக தான் இருக்குது அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள் தான் வருது. சரி, ஓகே, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நீங்கள் க இந்த படத்தை வந்து பார்த்துட்டீங்களா? உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்றதெல்லாம் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க.